Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான பொசு பொசுன்னு ப்ரெட்டு பஜ்ஜியும் அப்பள பஜ்ஜியும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த ப்ரெட்டும் மாவும் ரெண்டும் ஜெல்லாகி அப்படியே சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பஜ்ஜி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம மாவு வந்து எல்லாம் பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துருக்குறோம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து சமையல் சோடா, சோடா உப்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம் வந்து நல்லா கையில் கசக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவு வந்து கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப்பு எடுத்துருக்கிறதுனால தான் கொஞ்சம் கம்மி கம்மியாக சேர்க்குறோம். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தேவையான மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து இந்த பஜ்ஜி செய்யும் போதெல்லாம் அரிசி மாவு சேர்ப்பீங்க. ஆனால் அரிசி மாவு சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் கடலை மாவில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு இன்னுமே சுவை அதிகப்படுத்தும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு எல்லா பொருளையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த தோசை மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு எல்லாத்தோட நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதே மாதிரி எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா வந்து கலக்கியாச்சு. எந்த ஒரு பபுள்ஸுமே கிடையாது. பாருங்கள், கையில் வந்து இந்த மாதிரி உழுவணும். இந்த அளவுக்கு வந்து கரைச்சி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ரெட்லேயும் சரி அப்பளத்துலேயும் சரி நல்லா ஒட்டும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரெட்டு பஜ்ஜி போட்டுடலாம். ப்ரெட்டை வந்து நீங்கள் முழுசாகவும் போட்டாலும் சரி, இல்லைன்னா ரெண்டாக வந்து கட் பண்ணி முக்கோண சைஸில் கட் பண்ணி சேர்த்தாலும் சரி, நம்ம வந்து இன்றைக்கி முழுசாகவே சேர்க்குறோம். ரொம்ப வந்து டீப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஊறி போயிடும். ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்படியே எடுத்து போட்டுருங்க.
நம்ம ஒரு ஒரு பஜ்ஜியாகவே போட்டு எடுத்துடலாம். பாருங்க, முப்பது செகண்டு போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து திருப்பி விடுங்க. இப்போ பாருங்க, வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு போட்டுருங்க. இன்னொரு பஜ்ஜியும் அதே மாதிரியே போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து மேலாப்பில் ரெண்டு பக்கமும் நல்லா ஒட்டுற மாதிரிக்கு பரப்பி விட்டு அப்படியே எடுத்து போட்டுடலாம். போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. போட்ட பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு முப்பது செகண்டு போல் அதுவே மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எப்பவும் போல் வாழைக்காய் பஜ்ஜி போடுற மாதிரிக்கு தாங்க. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த சேஞ்சில் வந்த பிறகு நம்ம வந்து எடுத்துடலாம். இன்னும் இருந்துச்சுன்னா வந்து கருப்பாயிடும். இந்த கலரில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அப்பள பஜ்ஜிக்கு வந்து நம்ம முழுசாக போட்டோம்னா நம்ம எடுத்து போடும்போது உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி பாதி பாதியாக உடச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ நம்ம பஜ்ஜி அப்பள பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து மாவில் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே ஊறிடும். போட்ட உடனே ரெண்டு பக்கமும் பெரட்டிட்டு அப்படியே எடுத்து போட்டுருங்க. அப்பள பஜ்ஜிக்கும் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முப்பது செகண்டு போல் அது உப்பி வரும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டோம்னா உள்ளாரையும் நல்லா வேகும். அப்பளம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் அப்பள பஜ்ஜி பார்த்தோம்னா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாமான்னு இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போல் கலர் வந்து லைட் ப்ரௌன் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெயும் சலசலப்பு அப்படியே அடங்கிரும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜி வந்து கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும். தெரியாதவங்க இந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கின உடனே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜி வெந்ததுக்கான அர்த்தம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம்.
இதே போலவே மீதி உள்ளதை எல்லாமே போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம அப்பள பஜ்ஜி பிரெட் பஜ்ஜி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.